மயிலாடுதுறை நகராட்சி தரங்கம்பாடி சாலை நகர்ப்புற நலவாழ்வு மைய வளாகத்தில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் சுதந்திர போராட்ட தியாகி சாமி நாகப்பன் அவர்களுக்கு ரூபாய் 44,40,000 மதிப்பீட்டில் திருவுருவ சிலை அமைப்பதற்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமை வகித்தார். மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதா, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மயிலாடுதுறையில் கடந்த 16/7/2025 அன்று நடைபெற்ற அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தியுடன் சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகி சாமி நாகப்பன் அவர்களுக்கு மயிலாடுதுறையில் திருவுருவச் சிலை அமைக்கப்படும் என்ற அறிவிப்பினை வெளியிட்டார். அதன்படி மயிலாடுதுறை நகராட்சி தரங்கம்பாடி சாலை நகர்ப்புற நல வாழ்வு மைய வளாகத்தில் 1366 சதுர அடி பரப்பளவுள்ள இடத்தில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் ரூபாய் 44,40,000 மதிப்பீட்டில் சுதந்திர போராட்ட தியாகி சாமி நாகப்பன் அவர்களுக்கு 7 அடி உயர முழு உருவ வெண்கல சிலை அமைக்கப்பட உள்ளது. இதனை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பூங்கொடி, மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், பொதுப்பணித்துறை செயற் பொறியாளர் கவிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே குச்சனூர் பேரூராட்சியில் சுயம்பு சனீஸ்வர பகவான் திருக்கோவில் அமைந்துள்ளது. தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோவிலுக்கு தமிழக அரசு சார்பில் சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபத்திற்கான பூமி பூஜை விழாவினை இன்று உத்தமபாளையம் கோட்டாட்சியர் சையது முகமது தலைமையில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் முன்னிலையில் விழாவினை நடத்தினர். அரசு அலுவலர்கள், இந்து சமய அறநிலையத்துறையினர் என ஏராளமானோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். அப்போது கோவிலுக்குள் 2 பிரிவுகளாக வருகை தந்த அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் குச்சனூர் பேரூராட்சியில் மின் மயானம் அமைக்கக்கூடாது என கூறியும், மற்றொரு தரப்பினர் மின் மயானம் அமைக்க வேண்டும் என கூறியும் திடீரென 2 பிரிவுகளாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் நுழைவு வாயிலில் தடுத்து நிறுத்தி போராட்டம் செய்வதற்கு தடை விதித்தனர். அப்போது விழா நடைபெறும் இடத்திலிருந்து வெளியே வந்த தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் காரை வழிமறித்து பொதுமக்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அவர் அவர்களிடம் சமாதானம் செய்ய முயன்றபோது அங்கு வருகை தந்த மற்றொரு தரப்பினர் மயானம் தேவை என கூறி அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த ஒருவர் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனிடம் வாக்குவாதம் செய்து மனுவினை கொடுக்க முயற்சி செய்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உங்கள் வாக்குவாதம் முற்றியதால் மனு கொடுக்க வந்தவரை கையால் அடிக்க முயற்சி செய்தார். இந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
இரு தரப்பினரிடமும் புகார் மனுவினை பெற்றுக்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி அங்கிருந்து கலைந்து செல்ல வேண்டும் என கூறியதைத் தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். அதன் பிறகு அங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் தனது காரில் ஏறிச் சென்றார். அரசு விழா நடைபெறும் இடத்தில் இரு தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சோசியலிச நாடான வெனிசுலா நாட்டின் ஜனாதிபதி மற்றும் அவரது துணைவியார் இருவரையும் அத்துமீறி கைது செய்த அமெரிக்க ஏகாதிபத்திய அதிபர் டிரம்பை கண்டிப்பதாகவும், இந்திய அரசு உடனடியாக தலையிட்டு இதற்கு நியாயம் கேட்க வேண்டும், வெனிசுலா ஜனாதிபதியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், ஐநா சபை தலையிட்டு டிரம்பின் நடவடிக்கையை கண்டிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அதன்போது அமெரிக்க அதிபர் டிரம்பின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றவர்களை விருதாச்சலம் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி உருவ பொம்மையை பிடுங்கிச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பும் கட்சிக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. நகரச் செயலாளர் சங்கரையா தலைமையில் ஒன்றிய செயலாளர்கள் கலைச்செல்வன், குமரகுரு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் தொழிற்சங்க மாநாடு ஆலோசனைக் கூட்டம் தேனியில் நடைபெற்றது. இதில் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் கலந்து கொண்டு வரும் 26, 27 தேதிகளில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில அளவிலான தொழிற்சங்க மாநாடு நடைபெறுவது குறித்து நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், 44 தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்களை ஒன்றிய அரசு 4 தொகுப்புகளாக மாற்றி அமைத்தது தொழிலாளர்களை அவமதிக்கும் வகையான செயல். இதனை அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து தேர்தலில் போட்டியிட இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது பொங்கல் தொகுப்பு 5000 வழங்க வேண்டும் என கூறிய ஸ்டாலின் தற்போது 3000 ரூபாய் வழங்கியிருக்கிறார். ஜெயலலிதா ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டத்தை 4.75 ஆண்டுகளாக நிறுத்தி வைத்துவிட்டு தற்போது தேர்தலுக்காக மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குகிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டம் போல் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள திட்டம் இல்லை. இதில் அரசு அலுவலர்களின் பங்களிப்பு தொகை அதிகமாக உள்ளது என அரசு அலுவலர்களே கூறுகிறார்கள். தேர்தலில் தோல்வியடையப் போகிறோம் என திமுகவிற்கு தெரிந்துவிட்டது. அதனால்தான் மடிக்கணினி ஓய்வூதிய திட்ட அறிவிப்பு, பொங்கல் பரிசு போன்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். மீண்டும் தாம் ஆட்சிக்கு வரமாட்டோம், புதிய அரசு சிரமங்களை ஏற்கட்டும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று தெரிவித்தார். மேலும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 3 தொகுதியில் போட்டியிடுவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
மயிலாடுதுறையில் மொழிப்போர் தியாகி சாரங்கபாணி ரயில்வே மேம்பாலம் 1975ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 50 ஆண்டுகள் கழிந்ததால் பாலத்தை தமிழக அரசு ரூபாய் 7 கோடி மதிப்பில் பழுது நீக்கி இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிட்டது. அந்த பாலம் கட்டுமான பணியில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது என்றும் ரயில்வே பொறியாளர்கள் மேற்பார்வை இல்லாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் 3 மாதம் பாலத்தை மூடியதால் வர்த்தகம் ரூபாய் 5000 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே பாலம் புதுப்பிக்கும் பணியில் நடைபெற்ற ஊழலை சிபிஐ கொண்டு விசாரணை நடத்த வேண்டும் என்றும் பேட்டியளித்தார். பின்னர் மேம்பால பணியில் ஊழல் நடந்திருப்பதாக கூறி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அதன்போது பாஜக பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
பணிகளை ரயில்வே துறை மாநில நெடுஞ்சாலைக்கு வழங்கும். அதற்கு பின்னிட்டு பராமரிப்பு பணிகளை மாநில நெடுஞ்சாலைகள் தான் மேற்கொள்ள வேண்டும். அந்த ரயில்வே துறை என்ஜினியரோட மேற்பார்வையோடும் ஆலோசனையோடும். இதுதான் SOP.
தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி யாதவ மக்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை வழங்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு யாதவர் சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு யாதவர் சங்கங்கள் இணைந்து தமிழக யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு கேட்டு மத்திய மாநில அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் MV Sekar தலைமையில் கோகுல மக்கள் கட்சி மற்றும் யாதவர் சங்கங்கள் பங்கேற்று தமிழகத்தில் யாதவ மக்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு கேட்டு மத்திய மாநில அரசு கவனத்தை ஈர்க்கும் வகையில் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோகுல மக்கள் கட்சி நிறுவன தலைவர் சேகர் அவர்கள், கோகுல மக்கள் கட்சி மற்றும் யாதவ சங்கங்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக யாதவர்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உள் இட ஒதுக்கீட்டை கேட்டு போராடி வருவதாகவும், ஆனால் தமிழக அரசு யாதவர்களை கண்டுகொள்ளாமல் புறம் தள்ளுவதாகவும், மேலும் யாதவ குல மக்கள் எதிர்காலத்தில் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் கண்டு மாற்று சமுதாயங்களைப் போல வளர பல காலமாக போராடி வருவதாகவும், ஆகவே தமிழ்நாடு அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழகத்தில் யாதவர்களுக்கு உள் இட ஒதுக்கீட்டை அமல்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளதாக கோகுல மக்கள் கட்சி நிறுவனர் MV Sekar பேட்டியளித்தார்.
தலைமுறை கல்வியில் எட்ட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கைகள் நாங்கள் கொடுத்து வந்தும் இதுவரை ஏறெடுத்து பார்க்காத ஆட்சியாளர்கள் தான் தமிழகத்தை.
மயிலாடுதுறையில் மொழிப்போர் தியாகி சாரங்கபாணி ரயில்வே மேம்பாலம் 1975ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 50 ஆண்டுகள் கழிந்ததால் பாலத்தை தமிழக அரசு ரூபாய் 7 கோடி மதிப்பில் பழுது நீக்கி இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்துவிட்டது. அந்த பாலம் கட்டுமான பணியில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது என்றும் ரயில்வே பொறியாளர்கள் மேற்பார்வை இல்லாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், 3 மாதம் பாலத்தை மூடியதால் வர்த்தகம் ரூபாய் 5000 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே பாலம் புதுப்பிக்கும் பணியில் நடைபெற்ற ஊழலை சிபிஐ கொண்டு விசாரணை நடத்த வேண்டும் என்றும் பேட்டியளித்தார். பின்னர் மேம்பால பணியில் ஊழல் நடந்திருப்பதாக கூறி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அதன்போது பாஜக பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
பணிகளை ரயில்வே துறை மாநில நெடுஞ்சாலைக்கு வழங்கி அதற்கு பின்னிட்டு பராமரிப்பு பணிகளை மாநில நெடுஞ்சாலைகள் தான் மேற்கொள்ள வேண்டும். அந்த ரயில்வே துறை என்ஜினியரோட மேற்பார்வையோடும் ஆலோசனையோடும், இதுதான் SOP.
மார்கழி என்றாலே கோதை ஆண்டாள்தான் நினைவுக்கு வருவார். ஆண்டாளை நினைவு கூறும் வகையில் திண்டுக்கல்லில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் 3 வயது குழந்தை முதல் 16 வயது பெண்கள் மற்றும் சிறுவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். உலக சாதனை நிகழ்ச்சியில் 600க்கும் மேற்பட்டோர் ஒரே மாதிரியாக பரதநாட்டிய ஆடை அணிந்தும் ஆண்டாள் சிகை அலங்காரம் மற்றும் மாலை அணிந்தும் வருகை தந்தனர். பின்னர் அனைவரும் வரிசையாக நிற்க வைக்கப்பட்டனர். ஆண்டாள் பாராசுரங்களான நாச்சியார் திருமொழி பாசுரமான வாரணமாயிரம் வாய்ப்பாட்டுக்கு ஏற்றவாறு 24 நிமிடங்கள் தொடர்ந்து பரதநாட்டியம் ஆடி உலக சாதனை படைத்தனர். மேலும் 4 வயது குழந்தை உட்பட 9 மாணவிகள் மண்பானையின் மீது ஏறி நின்று பரதநாட்டியம் ஆடினர். இந்த சாதனையானது உலக ஜெனியஸ் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தது. உலக சாதனை நிகழ்ச்சியை படைத்ததற்கான சான்றிதழ் மற்றும் டிராஃபி நிறுவனம் சார்பில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை பரதநாட்டிய குருமார்கள், குழந்தைகளின் பெற்றோர்கள், பார்வையாளர்கள் என ஏராளமானோர் கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதி நடனாலயம் குழுவினர் செய்திருந்தனர்.
இது ஒரு மாபெரும் சாதனை. அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். 24 நிமிடங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டுள்ளன. இது ஒரு முக்கியமான சாதனை என்று நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
கும்பகோணத்தில் தமிழர்களின் பாரம்பரிய விழாவான பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தனியார் பள்ளியில் சாதி மதங்களை கடந்து சமத்துவ பொங்கலாக முற்றிலும் கிராமிய சூழ்நிலையில் பாரம்பரிய உடையணிந்து வந்து கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் ஆகியவற்றுடன் ஏராளமான புதுப்பானையில் பொங்கல் வைத்து உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரிய பெருமக்களும் பெருமளவில் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். கும்பகோணத்தில் உலகம் தழுவிய அளவில் ஒட்டுமொத்த தமிழர்களின் பாரம்பரிய விழாவான வேளாண்மையை போற்றும் வகையிலும் வேளாண்மைக்கு உதவும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் சூரியனை வணங்கும் நிகழ்வாகவும் ஆண்டுதோறும் தை முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. சாதி மதங்களை கடந்து தமிழன் என்ற உணர்வோடு கொண்டாடப்படும் இவ்விழாவினை போற்றும் வகையில் கார்த்தி வித்யாலயா மெட்ரிக் தனியார் பள்ளியில் முற்றிலும் கிராமிய சூழலில் பள்ளி மாணவ மாணவியர்கள் பாரம்பரிய உடை அணிந்து வேட்டி பாவடை தாவணியில் கலை நிகழ்ச்சிகளான பரதநாட்டியம், குழு நடனம், தப்பாட்டம் ஆகியவற்றை ஆட தொடர்ந்து சிலம்பாட்டம், உரியடித்தல் ஆகிய கிராமிய விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன.
இன்றைய இளைய தலைமுறையினருக்கு நினைவூட்டும் வகையில் அம்மை மிளகாய் அரைத்தல், உரலில் நெல் குத்துதல், அரிசி இடித்தல், குடக்கல்லில் இட்லி மாவு அரைத்தல் ஆகியவற்றை மாணவியர்கள் ஆர்வமாக அனைவருக்கும் நேரடியாக செய்து காட்டி அசத்தினர். அதே சமயத்தில் மற்றொருபுறம் 10க்கும் மேற்பட்ட புத்தம்புது பானைகளில் பச்சரிசி இட்டு பொங்கல் வைத்து பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என உற்சாக முழக்கமிட்டு பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர் ஆர்வமாக கலந்து கொண்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கிராமிய விளையாட்டுகளில் ஆர்வமாக கலந்து கொண்டு தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர்.